Welcome to Sugan Spot channel. இன்றைக்கி நம்ம சேனலில் திடீர் ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Madurai மாட்டுத்தாவணியில் இருக்க சரவணா ஸ்டோரில் தாங்க. சும்மா போகிற போக்கில் லைட் எரியுதே, வாங்க உள்ளே போகல பார்த்துட்டு மட்டும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். நான் ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே ஷாப்பிங் பண்ணுறதுல ஒரு பெரிய விஷயம் என்னென்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், மெனி மோர் கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்கும். அதுக்காகவே இங்கே தாராளமாக போகலாம். இங்கே சொல்லவே வேணாம், ஆம்பியன்ஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக கொடுத்துருப்பாங்க. புதுசாக என்னென்னலாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே புதுசாக கல்யாண காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. One lakh forty thousand rupees இருந்தாலே ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்கிற மாதிரி சோபா செட்டிலேருந்து கட்டில், பீரோ, டைனிங் டேபிள், ஒரு மேக்கப் செட்டு, பூஜை ரூமு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நாலு பேர் வந்து ஒரு ஃபேமிலியாக ரன் பண்ணணும் அப்படின்னா புதுசாக கல்யாணம் ஆகுறவங்களுக்கு நம்ம எப்படி சீர்வரிசை கொடுப்போமோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே கொஞ்சம் பார்க்குறதுக்கு சூப்பராக தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்க பாத்திரங்கள் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும். நான்ஸ்டிக்லேருந்து சில்வர்லேருந்து இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களும் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. Washing machine, fridge, T V, sofa செட்லேருந்து இந்த மாதிரி. இதில் வந்து சில்வர் ஐட்டம் தனியாக வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வுட் ஐட்டம் வேணும்னாலும் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பிரித்து பிரித்து தனியான காம்போவும் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நியூவாக ஃபேமிலி கலெக்ஷன்ஸ், ரம்ஜான் கலெக்ஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நல்லாவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபேமிலி கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் அதில் ஒன்று ரெண்டு சும்மா உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் ரேட்டும் காமிக்கிறேன். இங்கே வந்து ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாகவே செப்பல்ஸ் இருக்கும். கடல் மாதிரின்னு சொல்லலாம். நூறுரூபாயிலேருந்து பத்தாயிரரூபா வரைக்கும் செப்பல்ஸ் எல்லாம் இருக்கும். ஷூலேருந்து எல்லா வெரைட்டிஸுமே இருக்கும். ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். நான் நார்மலாக ஒரு டெய்லி வேர் கலெக்ஷன்ஸ் மட்டும் எடுக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அங்கே பாருங்கள், ஒரு இரநூறுபாய்க்கு நார்மல் டெய்லி வேரே சூப்பராக சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். இன்னும் நீங்கள் செப்பல் எடுத்தால் சீக்கிரம் அந்து கூட போகாது. அந்த மாதிரி தான் நல்லாவே ஒரு குவாலிட்டியான இதாக தான் இருக்கும். செப்பல்ஸ்னு எடுத்துக்கிட்டால் ஸ்போர்ட்ஸ் வேர்லேருந்து வீட்டில் யூஸ் பண்ணுறது, நார்மலாக டெய்லி யூஸு, டெய்லி வேரு, கால் வலிக்கு நம்ம தனியாக போடுறது, ஜென்ஸ்லேருந்து குட்டீஸ்க்கெலாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் செப்பல்ஸ் வாங்கினா நான் எப்போவுமே சரவணா ஸ்டோரில் தான் வாங்குவேன், பழங்காநத்தம் பிரான்ச்சில். இப்போ மாட்டுத்தாவணியில் ஓப்பன் பண்ணதுலேருந்து அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் செப்பல்ஸ் மட்டும். அவ்வளோ ஒரு லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் நல்ல ஒரு குவாலிட்டியில் கொடுப்பாங்க. நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கும். சைஸ் வாரியாக எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அது கிட்ஸுக்கு கூட இவ்வளோ கலெக்ஷன் பிரம்மாண்டமாக மிரண்டு போகிற அளவுக்கு வச்சுருப்பாங்க. ப்ரைஸ்லாம் அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இருக்காது, ஏன்னா லோ பட்ஜெட்டாக தான் இருக்கும். ஹையாக இருந்தாலுமே அதுக்கேற்ற ஒர்க்கும் அதுக்கேற்ற குவாலிட்டியும் பயங்கரமாகவும் பக்காவாக இருக்கும். அதிலிருந்து தான் ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இந்த செப்பல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ தேர்ட்டி தான்.
நான் காமிக்கிறது கொஞ்சம்தான், ஏன்னா அந்த ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாகவே செப்பல் தான் இருக்குது. அதனால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியலை. வீட்டுக்கு கொஞ்சம் மேட்டு இதெல்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிச்சன் ஐட்டம் என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டோம். இது வந்து செராமிக்கும் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு இது இருந்துச்சு. இது என்ன ஐட்டம்னு தெரில, யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கீழே மட்டும் போட்டால் சல்லி சல்லியாக நொறுங்கிரும் போல், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் வந்து ஒரு ஒரு ப்ரெசன்டேஷனுக்கோ நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கோ அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இது வந்து மில்க் ஷேக்கர். நார்மலாக நம்ம ஷேக் பண்ணி அதில் நம்ம சர்வ் பண்ணுற மாதிரி ஸ்டீலில் இப்போ புதுசாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஜூஸர், சம்மர் சீசன்னால் இந்த மாதிரி ஜூஸர்லாம் வெரைட்டி வெரைட்டியாக சில்வர்லேயே அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆன்லைன்லேயே நம்ம வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து கிச்சனுக்கு தேவையான ஸ்டாண்டு அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் ஓவர் வெயிட்டாக இருந்துச்சு. நல்ல குவாலிட்டியில் வச்சுருந்தாங்கன்னு சொல்லுவேன். இந்த பாத்திர கூடையெல்லாம் வந்து கீழே வந்து ட்ரேவோடையே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் டூ தௌசண்ட்குள்ளே அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்துச்சு. வாட்டர் ஸ்ட்ரெயின் பண்ணுறதுக்கு ட்ரே இல்லாத ஸ்டாண்டு எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. என்னடா ஸ்டாண்டு எல்லாமே ரேட்டு இவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எடுத்து கையில் தூக்கி பார்த்தாலே தெரிஞ்சிச்சு, அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருந்துச்சுங்க. இது வந்து காலத்துக்கும் அழியாமல் அப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் டாப் கலெக்ஷன் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரடோ ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்து வெறும் டாப் மட்டுமே நியூவான கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி இந்த மாதிரி பேட்டர்னில் ஒரு டாப் எடுத்து வேர் பண்ணியிருந்தேன். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால அதே செக்ஷனில் வந்து வேறு எதுவும் கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்களான்னு வந்து செக் பண்ணி பார்த்தேன். வெரைட்டியான கலர்ஸில் பேட்டர்ன்ஸ்லாம் அப்டேட் பண்ணியிருந்தாலும் காஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருந்தனால அதை அந்த பக்கம் இதுக்கு நம்ம போய்க்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்தாச்சு. அதுலேயும் வேறு என்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னா நார்மலாக சூப்பராக தான் இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரம்ஜான் ஃபெஸ்டிவல் வரனால புதுசாகவே அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சேரீ மாடல்லையே சுடிதார் மெட்டீரியல்ஸும் காட்டன்ஸில் நிறையா வச்சுருந்தாங்க. டிஷ்யூ காட்டன், பேப்பர் காட்டன் இந்த மாதிரி சாரீஸ்லாம் வெரைட்டி பார்த்துருப்போம். அதே தான் சுடிதார் மெட்டீரியல்ஸில் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்த மாதம்தான் கல்யாண நாள் வருதே, ஒன்று எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெட்டீரியல் சுடிதாரே எடுத்துக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ்லாம் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு இந்த மாதிரி காட்டன்ஸ் எல்லாமே. இதோட டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் காமிக்கிறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நானும் ஒரு ஒரு கலராக வச்சு பார்த்துட்டு கடைசியில் ஒன்று மட்டும் சூஸ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன்.
ஒரு பர்பிள் கலரில் ஒன்று. அதை நான் ஸ்டிச் பண்ணி கல்யாண நாளைக்கு போட்டுட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கிறேன். போதும் போதும்னு சொல்லிட்டு கீழே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே இருந்தால் இன்னும் பில்லு போட்டுருவா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கீழே வந்து பில்லை காமிச்சோம் அப்படின்னா நம்ம பைய ஏதாவது கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட்டு இதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆப்போசிட்டு பார்த்தோன்னா டர்க்கி ஐஸ்கிரீமுன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் வச்சுருப்பாங்க. இது எப்போவுமே இருக்கும். இதோட ஐஸ்கிரீம் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். மூணு ஃப்ளேவர் வச்சுருப்பாங்க, வெண்ணிலா, மேங்கோ, சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு. அதை ஒரு சின்ன விளாட்டு மாதிரி விளாண்டுட்டு கேம் மாதிரி வச்சு ஜாலி பண்ணிட்டு தான் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பராக கொடுப்பாங்க. என் வீட்டுக்கார் போ போ எனக்கு ஒன்று வாங்கித்தா, நீங்கள் போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் நீ தான் வாங்கணும், நீ அசிங்கப்படுறதை என் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்னை விரட்டி விட்டார். நானும் எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி பார்த்தேன். என்னையும் ஏமாற்றி கண்ணை கட்டி ஏதோ வித்தை காமிச்சிட்டாப்ல தம்பி. இந்த டைமில் நான் ஜாலியாக இருந்தேனோ இல்லையோ, சுற்றி இருக்கவங்களாம் என்னைய பார்க்குறேன்ற பேரில் நல்லா வச்சு காமெடி பண்ணிட்டாங்க. நான் அசிங்கப்பட்டதையும் சேர்த்து. ஷாப்பிங் பண்ணதோட ஒரே ஃபன் பண்ணிட்டு தான் வெளியில் வந்தோம். ரொம்பவே சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு இந்த டேவே. என்னோட இந்த shopping vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.